எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலைஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம், ஆகாயம் கொண்டு செல்லுதே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனோடு நீ நிறைய பேசுங்க, மனிதனோடு குறைவாய் பேசுங்கள். அநேக பிரச்சனைகள், பாடுகள், ஆபத்துகள் என்ன செய்யும்? விலகி போகும் பாருங்க. தேவன்கிட்ட பேசுறதுக்கு பதிலாக பாருங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசுகிறோம், கேர்ள் ஃப்ரெண்டு பாய் ஃப்ரெண்டுன்னு பேசுகிறோம். நிறைய பிள்ளைகள் பாருங்க, கேர்ள் ஃப்ரெண்டு பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்லி மணிக்கணக்கில் செல்லில் பேசுகிறாங்க. ஹல்லேலூயா. மணிக்கணக்கில் பாருங்கள், ஃபேஸ்புக்கு தேவையில்லாத பாருங்கள், யூடியூப் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை பார்க்குறது, பேசுகிறதெல்லாம் பாருங்கள் நிறைய இருக்க போய் தான் அநேக பிரச்சனைகள், பாடுகள், வியாதிகள், ஆபத்துகள், விபத்துகள் பாருங்கள் எங்கும் பெருகி போயிட்டது. தேவனோடு பேச நேரம் இல்லை பாருங்கள், தேவனோடு சஞ்சரிக்க நேரம் இல்லை. அவர் பரிசுத்தமுள்ள தேவன், அவர் காண்கிற தேவன், விசாரிக்கிற தேவன், பாதுகாக்கிற தேவன் பாருங்க. நீங்கள் தேவையில்லாத நபர்கிட்ட பேசி பேசி பாருங்க, துன்பங்கள் வேதனைகள் அநேகமாக இருக்குது. ஒரு சகோதரி பாருங்க, ஆஃபீஸ் போயிட்டு வருவாங்க. வந்த உடனே பாருங்க, அல்லேலூயா, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் போட்டு பாருங்க, மணிக்கணக்கில் பேசுவாங்களாம். அங்கே நடந்தது வந்தது எல்லாமே அவங்ககிட்ட பேசுவாங்க. அல்லேலூயா. இந்த வார்த்தை பாருங்க அப்படியே பரவி பரவி எல்லா பக்கம் போகுது. அல்லேலூயா. எவ்வளவு சம்பளம், அங்கே நடக்கிறது எல்லாமே சொல்கிறாங்க பாருங்க. அதனால் ஒரு நாள் வந்தது, வேதனைகள், அவமானங்கள், வெட்கம். இந்த வார்த்தையை நான் யார்கிட்டையுமே நான் பேசலை, என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட மட்டும் தானே சொன்னேன், இது எப்படி வெளியே வந்தது? அவமானம் பாருங்கள். இன்றைக்கி பேசும்பொழுது நல்லா தான் இருக்கும் பாருங்கள். அவங்க கேட்குறவங்களும் நல்லா அழகாக இனிமையாக பேசுவாங்க. அப்படியா இப்படியா சொல்லி பேசுவாங்க பாருங்கள். கேட்டுட்டு உங்கள் குடும்பத்தையும் உங்களையும் அவமானப்படுத்துவாங்க பாருங்கள். ஒரு காலம் வரைக்கும் அமைதியாக இருப்பாங்க. அப்புறம் வீணாக பேச ஆரம்பிச்சிருவாங்க பாருங்கள். சொல்லாததை சொன்னான்னு சொல்லுவாங்க, பேசாததை பேசுகிறான்னு சொல்லுவாங்க, செய்யாத செஞ்சான்னு சொல்லுவாங்க பாருங்கள். நீங்கள் அதுக்கெல்லாம் நீங்கள் விலகி போகணும்னு சொன்னால் தேவனோடு நிறைய பேசுங்க தெய்வ பிள்ளைகளே. அவர் அப்பா, அப்பாட்ட நீங்கள் பேசுங்க, அப்பா கேட்டுக்கிட்டே இருப்பார், யார்கிட்டையும் சொல்ல மாட்டார். உடஞ்சி போன என் பிள்ளை, தள்ளப்பட்ட பிள்ளை, அவமதிக்கப்பட்ட பிள்ளை ஏன்ட்ட பேசுகிறான்னு சொல்லி அவங்ககிட்ட கேட்டுகிட்டே இருந்து அற்புதங்களை செய்வார். உங்களை மகிழ பண்ணுவார், சந்தோஷப்படுத்துவார். ஹல்லேலூயா. வம்பும் புத்தினமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள், ஸ்தோத்திரம் செய்தலே தகும். எந்த ஒரு காரியமானாலும் பாருங்க, நம்ம இயேசுப்பாக்கு ஸ்தோத்திரம் செய்யணும்னு சொல்லி வசனம் சொல்லுது. ஹல்லேலூயா. ஒரு தேவைகள், ஒரு பாடு பிரச்சனைகள் வரும் பொழுது பாருங்க, தேவையில்லாத நம்ம வார்த்தையை பேசி பேசி கணவன் மனைவி சண்டைகள், புத்தினமான பேச்சு வீட்டில் பேசுகிறோம், பரியாசம் பண்ணுறோம். ஸ்தோத்திரம் செய்கிறதுக்கு செபிப்பதற்கு நேரம் இல்லை பாருங்கள். அதனால் நிறைய வீட்டில் பிரச்சனைகள், பாடுகள் பாருங்கள். ஒரு பிரச்சனை பாடு வந்துட்டுனா கணவன் மனைவி நம்ம சேர்ந்து செபிப்போம், பிள்ளைகளை சேர்ந்து நம்ம செபிப்போம். அப்படி செபிக்கும் பாருங்க, நிறைய ஆபத்துகளுக்கு என்ன செய்யலாம், காப்பாற்றப்படலாம். அந்த ஆபத்து விலகி போகும் பாருங்க. சீர்கேடும் கிளவிகள் பேச்சுமா இருக்கிற கட்டு கதைகளுக்கு விலகி தேவ பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணு. அல்ல இல்லை, கட்டு கதைகள் பாருங்க. கட்டு கதைகளுக்கு நாம என்ன செய்யணுமா, விலகி இருக்கணுமா பாருங்க. பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணணுமா, பக்திக்கு ஏதுவான வார்த்தைகளை பேச முடியாய் அதில் நீ முயற்சி பண்ணுன்னு சொல்லி அழைக்கிற. அதில் சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு விலகிடு. வீணான பேசி பேசி பாருங்க. அல்ல இல்லையா, வீட்டில் பாருங்க, கணவன் மனைவியும் பாருங்க, வீணாக பேசுவாங்க, சண்டை வந்துடும் வீட்டில். தேவையில்லாத பேசிக்கிட்டே இருப்பாங்க, திடீர் சண்டை வந்துடும். உங்கள் வீடு என் வீடு, நீ அப்படி இப்படி பாருங்கள். தேவையானதை மட்டும் பேசிட்டு பாருங்கள். நம்ம தேவனோடு பேசணும்னு சொன்னால் கணவன் மனைவி சண்டை கூட விலகி போகும் பாருங்கள். பிள்ளை பெற்றோர் சண்டை கூட விலகி போகும் பாருங்கள். சீர்கேடான வீண் பேச்சுகள் பேசி பேசி பாருங்கள், வீட்டில் சண்டை நிறைய குடும்பங்கள் உடஞ்சி போச்சு. சீர்கேடான பேச்சை பேசி இன்றைக்கி நிறைய குடும்பங்கள் உடஞ்சி அவமானப்பட்டு பிரிந்து இருக்கிறாங்க. அதில் கணவன்கிட்ட பேச வேண்டியதை, மனைவிட்ட பேச வேண்டியதை, பிள்ளைகிட்ட பேச வேண்டியதை, ஆமென், பேச வேண்டியதை மட்டும் பேசிட்டு பாருங்கள். தேவனோடு கூட நீங்கள் பேசுங்க. தேவன் குடும்பத்தில் சமாதானத்தை தருவார். வீணான பேசி பேசி பாருங்கள், வீணான பிரச்சனை, வீணான குழப்பம், வீணான வீட்டில் சண்டைகள், வீணான வீணான எல்லாம் வந்து இறங்கிறது பாருங்கள். நீ தானே ஆரம்பித்தா அந்த பிரச்சனையை, நீங்கள் தானே ஆரம்பிச்சிங்க அந்த பிரச்சனையை பாருங்கள். சும்மா ஒரு சமாதானமாக பேசுகிற மாதிரி தான் இருக்கும், கடைசியில் முடிகிறது பாருங்கள், சண்டையிலவே தான் முடியும். ஆனால் தேவ பிள்ளைகளை எல்லாவற்றிலும் கூட ஞானமாக இருக்கும்படி, தேவனோடு பேசும்படி கர்த்தர் உங்களை அழைக்கிறார். மனிதனோடு பேசுகிற வார்த்தைகள் குறைவாக இருக்கட்டும்.
அல்ல, அதனால் அப்புறம் அநேக பிரச்சனைகளுக்கு பாடுகளுக்கு நம்ம என்ன செய்யலாம்? அல்லேலூயா, காப்பாற்றப்படலாம். அது விலகி போகும் பாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு இந்த காலை ஒரு முடிவெடுங்க. நான் தேவனோடு கூட பேசுவேன், வேதத்தை வாசிப்பேன், தேவனோடு பேசிக்கிட்டே இருப்பேன். அப்பா, எனக்கு இந்த பிரச்சனை, இந்த பாடு, இந்த உபத்திரம் எனக்கு தாங்கவே முடியலப்பா, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பா. அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பேன். ஒரு முடிவெடுங்க தெய்வ பிள்ளைகள், அவரோடு கூட நீங்கள் பேசுங்க. கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நீ அறியாததும் உனக்கு எட்டாதமான பெரிய காரியங்களை செய்வேன்னு சொல்கிறாரு பாருங்க. நீங்கள் அறியாததும் எட்டாதமான காரியங்களை செய்வார். அல்லேலூயா. அவரை நோக்கி கூப்பிடுங்க, அவர்கிட்ட நீங்கள் பேசுங்க. அல்ல, எப்படி ஒரு தகப்பன்ட பிள்ளை பேசுமோ அப்படியே பாருங்க. நம்ம பேசும் பொழுது நம்ம அப்பா நம்மகிட்ட பேசுவார். ஆமென், அல்லேலூயா. சத்தத்தை நம்ம கேட்கலாம். வேத வசனங்கள் மூலம் நம்ம சத்தத்தை கேட்கலாம். ஜெபிக்கும் பொழுது அவரை குரலை கேட்கலாம். அல்லேலூயா. அதுதான் பாருங்க, அவரோடு இங்கே பேசணும். அல்லேலூயா. இயேசுவே, உம்முடைய வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. நீ தேவனோடு நிறைய பேசணும் ஏசப்பா. மனிதனோடு குறைவாய் பேச அநேக பிரச்சனைகள் பாடுகளுக்கு அமேன் அமேன் அல்ல ஆபத்துகளை விலகி போகட்டும் ஏசப்பா. உன்னுடைய பிள்ளைக்கு தெய்வ ஞானம் கொடுங்க ஏசப்பா. நீ சீர்கேடான வீண் பேச்சுகள் பேசி பேசி வீட்டில் சண்டைப்பா, சமாதானம் வீட்டில் இல்லைப்பா. புத்தினமான பேச்சை பேசி பேசி ஏசப்பா வீட்டில் பிரச்சனை, பிரச்சனை மேலே பிரச்சனை. ஸ்தோத்திரம் செய்தலே தகுன்னு சொல்கிறீங்கப்பா. பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணு வசனம் சொல்லுதுப்பா. தெய்வ பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ண கணவன் மேலே, மனைவி மேலே, பிள்ளைகள் மேலே அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா, ஊற்றுங்கப்பா. நீ குடும்பங்கள் உடஞ்சி காணப்படுகிறது ஏசப்பா. நிறைய குடும்பங்கள் கணவன் மனைவிகளை ஒற்றுமை இல்லை, பிள்ளை பெற்றோர்களை ஒற்றுமை இல்லை ஏசப்பா. நீ சமாதானம் கொடுங்க ஏசப்பா. நீ சமாதான சூழ்நிலைக்கு விரோதம் போராடுற ஆவிகளை எரிஞ்சு போகட்டும். உடைய வல்லமை இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்கட்டும். அக்கினி இறங்கட்டும். வல்லமை வல்லமை ரீபாக்கார சந்தல தீக்கா தூரா பாலாக்கார சத்தர ஊத ரந்தல வீக்கா தூர் எரியட்டும், எரியட்டும். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத வார்த்தைகள் வேண்டாம். எல்லாம் குடும்பத்தில் வெளியேறி போகட்டும் என்று கட்டளை கொடுக்கிற இயேசுவின் நாமத்தினால. ஒவ்வொருவரையும் தொடும், ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்தும் ஏசப்பா. இந்த நாளில் ஏந்தி சுமந்து தப்புவீங்க, தப்புவீங்க. அதிசயத்தை காண பண்ணுங்க. ஷவல தரக்க வள வளன்னு பேசாதபடி தகப்பனே உமோடு கூட நாங்கள் பேசி அம்மே நேரத்தை நாங்கள் தகப்பனை உமோடு செலவிட எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. ஏசு பாதம் எனக்கு போதும், எந்த நாளும் ஆனந்தமே. காத்திருந்து பலனடைந்து, காத்திருந்து பலனடைந்து கழுகு போல் பறப்பேன் கழுகு போல் பறப்பேன். ஆமேனப்பா. இயேசு பாதம் போதும். காத்திருந்து காத்திருந்து புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டை அடித்து எழும்ப ஏசப்பா. ஒவ்வொரு மேலும் இந்த அபிஷேகத்தை ஊற்றுவீராக ஏசப்பா. பாவங்களை சாபங்களை மன்னிங்க, மன்னிங்க, மன்னிங்க. மந்திர தந்திரம் எல்லா போராட்டங்களும் எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தில். வீணான சண்டை வீட்டில் வராதபடி நல்ல பரிசுத்த ஆவியில உலாவுங்க. சமாதான பிரபு வீட்டுக்குள்ள உலாவுங்க ஏசப்பா. எல்லா வியாதிகளுக்கு விலக்கி காத்துக்கொள்ளுங்க. அம்மே நல்ல லூயா. நன்றி, நன்றி. பொல்லாத பொறாமகனுக்கு பாதுகாத்துக்கொள்ளுங்கப்பா. வியாதிகளுக்கு, தீமைகளுக்கு, விபத்துகளுக்கு, ஆபத்துகளுக்கு, தீங்குக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்வீராக. இந்த நாள் முழு தூதர் பணி இறக்கி பாதுகாத்துக்கொள்ளும். அக்கினி ரதங்கள், அக்கினி குதிரைகள் இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தில். உங்க ரத்தத்தில் ஒப்பு கொடுக்கிறையா, வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.